ஹலோ ஆல், நமஸ்காரம். கும்பமேளா கதைகளில் இருக்கோம் நம்ம. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கைக்கு அமிர்தம் கிடச்சிடுத்து, அங்கே இருக்கோம். அமிர்தம் கிடச்சிடுத்து இப்போ பகிர்ந்து அளிக்கணும் எல்லாருக்கும். இப்போ பகிர்ந்து அளிக்கணும் அப்படிங்கும் பொழுது அவள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறா, யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயின்னு இருக்கு. ஒரு பெரிய வேலை, மகத்தான வேலை முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் ஷேரிங் தான் அடுத்த வேலை. அப்படிங்கும்போது இப்போது கைக்கு வரத்துக்கு முன்னாடியே அசுரர்கள் என்ன பண்ணுறா, இந்த அமிர்தம் நமக்கு கிடச்சிடுத்துன்னா நம்மளை யாராலையும் அழிக்க முடியாது, நம்மளை யாராலையுமே அழிக்க முடியாது. அப்போ நம்ம மற்றவாளை, நம்மளை இத்தனை நாள் கஷ்டப்படுத்தினவா படுத்தாதவா எல்லார் மேலேயும் நம்ம எப்படி எப்படிலாம் அவளை இனிமேல் ஆட்டி வைக்கலாம் அப்படின்னு பிளான் போடுறான். ஓகே, இங்கே தேவர்கள் இழந்த சக்தியை திரும்பி அடைஞ்சு தேவலோகத்தை திருப்பி எடுத்துண்டு நம்ம எப்படி பவருக்கு திரும்பி வரலாம் அப்படின்னு யோசிக்கிறான். இதை பகவான் பார்க்குறார். இந்த சைடு பவர் திரும்பி வேணும்னு பண்ணுறது, இந்த சைடு எனக்கு இன்னும் இந்த சக்தியும் கிடச்சதுன்னா இன்னும் நன்னா அழிப்பேன் அப்படின்னு முடிவு பண்ணுறது. அப்போ அந்த பரபிரம்மம் யார் பக்கம் நிற்கும்? தேவர்கள் பக்கம்தான் நிற்கும். ஏன்னா அழிவுன்றது பக்கம் தெய்வம் நிற்காது. அப்படிங்கிறதுனால விஷ்ணு பகவான் என்ன பண்ணுறார், ஒரு அழகான மோகினி மாதிரி அவதாரம் எடுத்துண்டு பேரழகி, எல்லாரையும் மயக்கிற பேரழகி அவதாரம் எடுத்துண்டு கையில் அந்த பொற்குடத்தில் அமிர்த கலசத்தையும் எடுத்துண்டு அந்த கும்ப கலசத்தை எடுத்துண்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறேன்னு வரார். அவர் தான் கொடுக்குறேன்னு வராரா? ஓகே, அப்போது இந்த அசுரர்களில் நின்ன குரூப்பில் ரெண்டு பேருக்கு நம்ம பக்கம் வரத்துக்கு முன்னாடி தீந்துருண்டா, அங்கேயே முடிச்சுடுறா இந்த மோகினி. அவளை பார்த்து எல்லாம் ஜொல்லு விட்டுண்டு அமிர்தத்தை விட்டுற போகிறது, கஷ்டப்பட்டு கடைஞ்செடுத்து கடைஞ்சதுக்கான பலனே இல்லாமல் போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, இந்த ரெண்டு பேரும் அந்த ரெண்டு அசுராலும் என்ன பண்ணுறா, தேவர்களுக்கு நடுவில் தேவர்கள் மாதிரி வேஷம் போட்டுன்னு கையை மட்டும் நீட்டி அமிர்தத்தை வாங்கி குடிச்சுடுறா. கை நீட்டும் போதே பெருமாளுக்கு தெரியும் இது தேவர் கையா அசுரர் கையான்னு. அவரோட லீலையில் ஒன்று தானே, அதனால் அவரும் போடுவோன்னு கையில் போட்டார் அமிர்தத்தை. ஸோ அமிர்தத்தை வாங்கி குடிக்கிறா. அந்த அசுரர்களில் ரெண்டு பேர் பேரும் என்னென்னா ராகு கேது. அதுக்கப்புறம் தேவர்கள் வந்து நீ சீட்டிங் பண்ணிட்ட, நீ ப்ரீச் பண்ணிட்ட ரூல்ஸை அது இதுன்னு சொல்லி அடிச்சு பிடிச்சி ஆளை வெட்டி எல்லாம் பண்ணுறா. அதான் அமிர்தம் குடிச்சுடுத்தோன்னா ரூல்ஸ் பிரகாரம் அதான் சாகப்படாது, அதுக்கு பிராணன் போல. அப்புறம் தலையை வெட்டின ராகுக்கு பாம்பு தலையும் உடம்ப வெட்டின கேதுக்கு பாம்பு உடம்பும் ஃபிக்ஸ் ஆகுது. அப்படி அவளுக்குள்ள ஒரு செட்டில்மெண்ட் ஆகுது. ராகுவும் கேதுவும் ஆறா. அதனால தான் நவகிரகத்தில் அவள் ரெண்டு பேரும் ஒரு கிரகம், ஆனால் சாயா கிரகம்ங்கிறா, அதாவது நிழல் கிரகமாக இருக்கா. அவளுக்கு கிரகம் அந்தஸ்துங்கிறது கிடையாது, நிழல் கிரகமாக இருக்கா. நீங்கள் அதனால்தான் அவள் சூரியனை பிடிச்சி கடக்கும் பொழுது சூரிய கிரகணமாகவும், சந்திரனை பிடிச்சி கடக்கும் போது சந்திர கிரகணமாகவும் நமக்கு ஆகிறது, கிரகணங்கள் ஆறுது இந்த ராகு பகவானால தான் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராகு பகவானை வந்து நீங்கள் வந்து எதுக்கெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுறார் அவர் அப்படின்னா, டல்யூஷன், டிப்ரெஷன், டெல்யூஷன், மந்த புத்தின்னா என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி குழப்பிண்டே இருக்கிறது, குழப்பமாகவே இருக்கிறது, ஒரு தெளிவான நிலைமையிலே இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ராகுனுடைய பிரபாவம் அப்படிங்கிற பாருங்க. அவர் தான் அந்த ராகு. ஓகே, ஸோ இப்போது இந்த அமிர்தம் இவ ரெண்டு பேருக்கும் கிடைக்கிறது. இப்போது அசுராருக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம வரைக்கும் வரப்போகிறதுல தீந்து போக போகிறதுன்னு. சரி, அதை விஷ்ணு பகவானே பார்த்து பாருன்னு விட்டுருக்கணுமா? அப்படி இல்லாமல் இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் அப்படின்னு இருக்கான். இந்த ஜெயந்தன் என்ன பண்ணுறான், அந்த அமிர்த கலசத்தை இவ கைக்கு எங்கே மிச்சம் பகவான் கொடுத்துட போறாரே அப்படின்ற பயத்தில் தூக்கிட்டு ஓடுறான். யாருக்கும் கிடைக்கக்கூடாது, நம்ம தான் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எப்போ ஒரு விஷயம் யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அப்போ பகவான் அதை எல்லாருக்குமானதாக ஆக்கிடுறார் அப்படிங்கிறதுக்கு இந்த கும்பமேளா கதை ஒரு எக்ஸாம்பிள். யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு இருக்கா. இப்போ அதை தூக்கிண்டு ஓடுறான். அவன் பின்னாடியே சூரிய பகவான் ஓடுறார், அவன் அது பின்னாடியே சந்திர பகவான் ஓடுறார், அது பின்னாடியே பிரகஸ்பதிங்கிற குரு பகவான் ஓடுறார், அது பின்னாடி சனி பகவான் ஓடுறார். இவ எல்லாரும் வந்து அந்த அமிர்த கலசத்தை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஓடுறா. டேய் ஓடாதடா, ஒரு இடத்துல வச்சுக்கூடா, ஏன்டா ஓடுற அப்படின்னு சொல்றதுக்கு குரு பகவான் ஓடுறார். எதுக்கு ஓடி நீ ஏன் ஒரு டிராமா சீனை கிரியேட் பண்ற அப்படிங்கிறதுக்கு. இவ ஓட இவ ஓட பின்னாடி அந்த கிரகங்கள் எல்லாருமே கிரகங்கள் தானே, இண்டிவிஜுவல் பர்சன் கிடையாது. அவெல்லாம் ஓட அப்படி ஓடினதுன்னு தான் இந்த மகா கும்பமேளா. ஓடும் பொழுது அமிர்த கலசம் தெளும்பி 4 இடத்துல சிந்திடுறது. அந்த சிந்தின 4 இடத்துலையும் தான் கும்பமேளா நடக்கிறது. அது என்னென்ன இடம்? இப்போ பிரம்மாண்டமாக நடந்தது கங்கா, யமுனா, அண்டர் கிரவுண்ட்லேருந்து சரஸ்வதி 3 பேரும் சங்கமிக்கிற திரிவேணி சங்கமம் அப்படிங்கிற பிரயாக்ராஜ், ஹரித்வார் அதுக்கு கீழே பிரயாக்ராஜ் வரும். ஹரித்வார் எங்கே இருக்குது? உத்தராகண்டில் இருக்குது. பிரயாக்ராஜ் எங்கே இருக்குது? உத்தரப்பிரதேசில் இருக்குது. அடுத்து நாசிக் எங்கே இருக்குது? மகாராஷ்டிராவில் இருக்குது. இப்படி இந்த கும்பமேளா 4 இடங்கள்ல நடக்கிறது. நான் 4 இடங்கள் சொல்லிட்டேனா? இந்த 4 இடங்கள்ல நடக்கிறது. அர்த்த கும்பமேளா அப்படின்னு 6 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும். அது எங்கெங்க நடக்கும்னா ஹரித்வார்லேயும் பிரயாகராஜ்லேயும் நடக்கும். பூர்ண கும்பமேளா அப்படின்னு ஒன்று நடக்கும். அது 12 வருஷத்துக்கு ஒரு சைக்கிள். அது வந்து பிரயாகராஜில் நடக்கும். அதுக்கு அடுத்தது மகா கும்பமேளா அப்படின்னு ஒன்று நடக்கும். 12 × 12 144 வருஷத்துக்கு ஒரு தடவை, அதுவும் பிரயாகராஜில் மட்டும் நடக்கும். மாக மாசத்துல வர, மாசி மாசத்துல வர கும்பமேளான்னு ஒன்று நடக்கும். அதுவும் பிரயாகராஜில் நடக்கும். இப்போ இந்த மாசி மாசத்துல வர இந்த மகா கும்பமேளாவை நம்ம அந்த புண்ணிய நதியில் அந்த இடத்துல அந்த டைமில் ஸ்நானம் பண்ணினா 1000 அஸ்வமேத யாகம் பண்ணின பலனும், அதுக்கப்புறம் 1,00,000 பரிக்கிரமா நம்ம புண்ணிய நதியோ புண்ணிய தீர்த்தத்தை பரிக்கிரமா வந்த பலனும் கிடைக்கிறது. ஓகே, இப்போ எந்தெந்த இடத்துல விழுந்ததோ அந்தந்த இடத்துல தான் கும்பமேளா நடக்கிறதுன்னு பார்த்தோம். ஜெயந்திரன் புண்ணியத்தில் நமக்கு கும்பமேளா கிடச்சிருக்கு, அமிர்த ஸ்நானம் கிடச்சிருக்கு. அந்த அமிர்தம் விழுந்ததுனால அது அமிர்த ஸ்நானமாக எடுத்து அந்த அமிர்த ஸ்நானம் ஜெயந்திரன் புண்ணியத்தில் நமக்கு கிடச்சிருக்கு. நன்றி சொல்லிட்டு அடுத்த சைக்கிளில் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில்.